எங்கேருந்து வரீங்கண்ணா? ஆ,
சார், நாங்கள் துடியலூர்லேருந்து வரோம்.
எப்படி இந்த ஹோட்டல் தெரிஞ்சது உங்களுக்கு?
நாங்கள் நெட்டில் பார்த்தோம். ஒரு ரெண்டு மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க. சாப்பிட்டு வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தோம். நிறையா வியூஸ்லாம் இருந்துச்சு. ரிவ்யூஸ் பார்த்துட்டு அந்த இதில் வந்தோங்க.
எப்படி உள்ள வெறும் கவனிப்பில் எப்படி பண்ணுறாங்க?
நல்லா இருந்துச்சுங்க. சொந்த வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு கவனிப்புங்க.
ம்.
வெளியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீலிங் இல்லை. ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, நம்ம வீட்டில் ஒரு அப்பா அம்மா சர்வ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
எப்படி புக் பண்ணிட்டு வந்தீங்களா இல்லை இங்கே வந்து?
ஆமாங்க, நேற்று புக் பண்ணிட்டு வந்தோங்க.
ஓ,
நேற்று புக் பண்ணியிருந்தோம். அப்புறம் இன்னைக்கு மார்னிங் கூப்பிட சொல்லியிருந்தாங்க. காலைல ஒரு பத்து மணிக்கு கூப்பிட்டு ரெண்டு மணிக்கு
எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க?
ஒரு இதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் பண்ணுறாங்க பர் ஹெட்டுக்கு.
நீங்கள் சொல்லுங்கள் வண்டி என்ன?
அதேதாங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா இருக்கு.
ஃபுட்டு டிஷ்ஷஸ் வந்து பெப்பர் சிக்கன் வச்சாங்க, mutton fry, fish, leg piece, அப்புறம் வான்கோழி, புறா, நிறைய வெரைட்டிஸ் எல்லாம், ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே வச்சாங்க.
என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் வச்சாங்க? ம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது?
எல்லாம் எனக்கு லாலிபப் பிடிச்சுங்க, ஃபிஷ்ஷு, மட்டன் ஃப்ரை, இதெல்லாம், பெப்பர் சிக்கன் இதெல்லாம் பிடிச்சி.
உங்களுக்கு
எனக்கு பெப்பர் சிக்கன்.
ஒரு அருமையான கிராமத்து சமையல். ரொம்ப நாளுக்கு முன்னாடி சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மண்பானை சமையல் மாரி சாப்பிட்ட மாதிரி ஒரு அருமையான டேஸ்ட் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு மரியாதையாக எல்லாமே மரியாதையாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்னென்ன இதெல்லாம் வச்சாங்க?
ஓ சிக்கனில் ஒரு அஞ்சாறு ஐட்டம், மட்டனில் ஒரு அஞ்சாறு ஐட்டம், குடல், ஃபிஷ்ஷு, வான்கோழி, அப்புறம் மீதி த தயிர் சாப்பாடு, நம்ம ரத்த பொரியல், நம்ம என்ன தேவையோ மறுபடியும் மறுபடியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பாடு அன்லிமிட்டெடுங்களா? இல்லை
அன்லிமிட்டெட் அன்லிமிட்டெட் ரொம்ப பிடிச்சி. நானும் எவ்வளோ பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்கேன்.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நாங்கள் நாமக்கல் சார். ஆமாம்,
நாமக்கல்லேருந்து வரீங்க. எப்படி உங்களுக்கு இது தெரிஞ்சது?
நான் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தோம்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால ஊட்டிக்கு போயிருந்தோம். இப்போ சரி வர சமயத்தில் அவருக்கு நேற்று புக் பண்ணிட்டு கால் பண்ணிட்டு இப்போ வந்து சாப்பிட்டு வந்தோம். டிஷ்ஷஸ் வந்து கணக்கே இல்லாமல் வைக்கிறாங்க. மட்டனில் ஒரு எட்டு ஐட்டம் வச்சாங்க, சிக்கனில் ஒரு எட்டு ஐட்டம் வச்சாங்க. அப்புறம் அது இல்லாமல் முட்டை, பொறா, அதுக்கப்புறமா வந்து தலைகறி, போட்டி, நிறைய ஐட்டம் இருக்கு சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றதுக்கு வயிறு இல்லை. கடைசியா அவங்க கொடுத்த அந்த தயிர் குல்கந்து கூட அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.